அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க அற்புத ஆலயம். இன்றைக்கி என்ன கோயிலில் இருக்கோம்னா, தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாவட்டம் கோவிலாச்சேரி ஸ்ரீ வனக்காளியம்மன் ஆலயம்னு ஃபேமஸான ஆலயம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறப்பு, சென்னை சாலையில், ச கும்பகோணம் டு சென்னை சாலையில் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஆலமரம் பார்த்திங்கன்னா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆலமரம் பாதுகாக்கும் தெய்வம்.
பாதுகாப்பு தெய்வம்.
இது வந்து வாகன வாகனத்தில் செல்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அமையுது. இந்த கோயில் வந்து அற்புதமாக இருக்குது. புதுசாக வண்டி எடுக்கிறவங்களும் இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. இப்படி உட்காருங்க, உங்களையும் எடுக்க வந்திருக்காங்க. எல்லாமே சென்னையிலேருந்து வர்றவங்களா இருந்தாலும் சரி, கும்பகோணத்து.
ஆ இவங்களே ஒரு எடுங்க அப்போ வர வர சாமி கும்பிட்ற மாதிரி எடுங்க.
ஆ
இதுல வேப்ப மரம் கலந்துருக்கு.
வேப்பம்பூமா எங்கே இருக்குது?
அந்த மாதிரி இப்படி வந்துருங்க. அது தெரியுங்க.
இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, வேப்ப மரமும் அரசு வேம்பு, அதாவது திருமணம் ஆகாதவங்க வந்து இந்த அரச வேம்புக்கு வந்து திருமணம் செய்து வச்சால் நடக்கும்னு சொல்லுவாங்க.
அரசோட வேம்பு.
அற்புதமான கோயிலாக இருக்குது.
ஆலய நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் பல்லாண்டு வாழ்க.
ம்.
இந்த இருபத்தி நாலு வருஷத்துல எல்லோரும் பல்லாண்டு நீரோடி வாழ்க. நான் பாஸ்கர், ஓம் சக்தி ரியல் எஸ்டேட். என் பையன் வெங்கடேஷ். ஆர்ஓ வீட்டில் காவிய நீர் இருந்தால், பச்சை தண்ணி இருந்தால், உப்பு தண்ணி இருந்தால், மஞ்சள் தண்ணி இருந்தால் அல்ல நல்ல முறையில் எடுத்து கொடுக்கப்படும். என்னிடம் கும்போணம் டிகிரி காப்பி கிடைக்கும், வெண்ணெய் கிடைக்கும், காப்பி தூள், டீ தூள், இட்லி பொடி, பூண்டு பொடி, ரசப்பொடி, ஊறுகாய் எல்லாம் கிடைக்கும். மெயின் ஓம் சக்தி ரியல் எஸ்டேட். இடம் வாங்க விற்க அணுகுங்கிறது நம்மள்ட்ட இருபது வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லை சிறந்த முறையில் வெளியூர், தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், மெட்ராஸ் வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கஸ்டமர் அதிகமாக இருக்காங்க. நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறேன். அது மாதிரி இடம் வாங்குறதும் வீடு வாங்குறதும் அவங்களுக்கு வாஸ்து முறைப்படி ஜாதக முறைப்படி பார்த்து வாங்கி கொடுக்குறேன். அற்புத நேயர்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.